பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையினால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் சுப முகூர்த்தம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை கூறி மக்களை வலுக்கட்டாயமாக திமுக அரசு வெளியேற்றி வருவதாக செய்திகள் வருவதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பெஞ்சல் புயலினால் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் நடுரோட்டிற்கு வந்து போராட வைத்ததை மக்கள் மன்னிக்கவோ மறக்கவோ மாட்டார்கள் என்றும், இயல்பு நிலை திரும்பும் வரை மக்களுக்கான தேவைகளை தடையின்றி கிடைத்திட உறுதி செய்யுமாறு திமுக அரசை வலியுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார்.